இஸ்லாம் ஜி, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். ஏன் ரொம்ப தூரத்துல வேலை பண்ணிருக்கீங்க?
ஒரே வேலைப்பா, கஸ்டமர் வந்து போயிட்டு இருக்காங்கல்ல.
ஏன் உங்களுக்கு தூரத்திற்குள்ளேயே திறந்துக்கோங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்ம எப்பவும் போறது கிடையாது. சரி சரி பாருங்க, நான் வரேன்.
அவன் ஆளாலே கிளம்பிட்டான் இருக்குதான். சரி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
மரணமும் மனிதனும் பேசிக் கொள்கிறது.
வா மனிதா, நீ கிளம்புவதற்கு நேரம் வந்துவிட்டது.
இப்பவே வா, இவ்வளவு சீக்கிரமாவா? அப்போ என் திட்டங்கள் என்ன ஆகிறது?
மன்னித்துவிடு மனிதா, உன்னை கொண்டு செல்வதற்கு நேரம் இது.
அப்படி என்றால் நான் டேமேஜா கொடுத்து சேர்த்து வைத்த வீடு, காரு, பைக்கு, பிளாட் எல்லாத்தையும் விட்டு விட்டு எப்படி வருவது?
நீ கூறிய அனைத்தும் உன்னுடைய அல்ல, நீ பூமியில் வாழ்வதற்கு.
அப்படி என்றால் என்னோட பிரில்லியன்ட் எஜுகேஷன், பிசினஸ் டேலண்ட் எல்லாத்தையும் விட்டு விட்டு எப்படி வருவது?
அது உன் சூழ்நிலைகளுடன் சம்மந்தப்பட்டுள்ளது.
அப்படி என்றால் தள்ளாத வயதில் மற்றொரு ஹெல்ப்பை எதிர்பார்க்கும் my dad, my mom, wife, குழந்தைகள் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் விட்டு விட்டு எப்படி வருவது?
அவர்கள் உன் இதயத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள்.
அப்படி என்றால் என்னோட ஹெல்த்தி பாடி அந்த ஜிம் பாடியை விட்டு விட்டு எப்படி வருவது?
அது இந்த மண்ணுக்கு சொந்தமானது.
கண்ணீரோடு கேட்கிறேன், என்னுடையது மீது இல்லையா?
நீ வாழ்ந்த ஒவ்வொரு நொடி மட்டுமே உன்னுடையது. நீ செய்த தர்மம், நன்மை, துன்பத்தில் பங்கு கொண்டது, பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருந்தது, இஸ்லாத்தின் நன்மைகள், நீ செய்த பாவமான காரியங்கள், இவைகள் மட்டும் உன்னுடையது. வேற எதையும் நீ கொண்டு போக முடியாது. வா மனிதா.
மரணம் மனிதனை அழைத்து சென்று விட்டது. வாழும் காலம் கொஞ்சமே. மனிதா, உன் மறுமை வாழ்வுக்காக நீ வாழுகிறே. கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபிமார்களின் வாழ்க்கை முறையில் சீரும் சிறப்பும் கொண்டு வாழ்வு வாழ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகுனம் பார்ப்பதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இனிமே நீ என்ன வந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டம் என்று நினைத்துக்கோ. புரிஞ்சுதா?
புரியுது மச்சான், புரியுது மச்சான்.
சரிடா, நீ என்ன யோசிக்கின்றாய்?
நாளைக்கு ஒரு ஜோசியக்காரனை பத்தி இதை பத்தி கேட்கலான்னு நினைக்கிறேன்.
நீ முதல்ல முஸ்லிமான யாரா?
என்னடா மச்சான் அப்படி கேட்டுவிட்ட?
வேற என்னடா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் இஸ்லாத்திற்கு எதிராகவே இருக்கின்றது. சகுனம் பார்ப்பது, ஜோசியம் பார்ப்பது, கெட்ட நேரம், கெட்ட காலம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அது மட்டுமல்லாமல் ஜோசியம் பார்த்தால் நாற்பது நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அது உனக்கு தெரியுமா?
அப்படியா மச்சான்? இதுவரைக்கும் எது சரி எது தப்பு என்ன தெரியாம செஞ்சு கொண்டிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இனி நான் செய்ய மாட்டேன். ஆனா இன்றைக்கு பல பேர் இப்படிதானே செய்யறாங்க.
அவங்க நரகத்துக்கு போறாங்க, யாரு உனக்கும் நரகம் வேண்டுமா?
எனக்கு வேணாம்ப்பா, நான் ரொம்ப தெளிவாயிட்டேன். சரி, நான் இப்ப என்ன செய்யறது?
உன் கவலையை அல்லாஹ்விடம் சொல்லு, தான் நம்ம கவலையெல்லாம் போகும்.
சரி, அல்லாஹ் கிட்டே கேட்கிறேன். யா அல்லாஹ், என் கவலையை போக்கி மகிழ்ச்சியை கொடுப்பாயாக.
ஆமீன்.
என் மகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாயாக.
ஆமீன்.
சகுனம் பார்ப்பது ஜோசிய பாவங்களிலிருந்து எங்களையும் இந்த மக்களையும் காப்பாற்றுவாயாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் போக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீமலரே. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் போக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீமலரே. உன் பேரை சொல்வதற்கு நான் தகுதி இழந்து விட்டேன், அந்த தகுதி அடைவதற்கு உம் கவிதை துவங்கிவிட்டேன். உம் பேரை சொல்வதற்கு நான் தகுதி இழந்து விட்டேன், அந்த தகுதி அடைவதற்கு உம் கவிதை துவங்கிவிட்டேன். கண்கள் தேடும் காட்சியெல்லாம் உந்தன் நினைவே சொல்கிறதே, கண்ணால் காண முடியாமல் கட்டளை மீறி அலைகிறதே. உம்முகம் தேடும் என் கண்கள் பார்வை தூய்மை கொண்டதில்லை, உம்முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பரிசுத்தமாகிடுமே. ஓ யா ரசூலல்லா, உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ. யா ரசூலல்லா, உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் போக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீமலரே. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் போக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீமலரே. உங்கள் வாழ்க்கை நிகழ்வதனை நான் தோற்க துவங்கிவிட்டேன், அந்த தோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். உங்கள் வாழ்க்கை நிகழ்வதனை நான் தோற்க துவங்கிவிட்டேன், அந்த தோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். ஆறுதல் கூற தந்தை இல்லை, அன்பை காட்டும் தாயும் இல்லை, என்றால் கூட இறைவழியில் வாழ்ந்து காட்டிய வளர்மதியே. தாய் பெற்ற கல்லடியும் சொந்தங்கள் தந்த சொல்லடியும் சொன்னால் சொற்கள் தாங்கிடுமா, சொல்லில் அனைத்தும் அடங்கிடுமா.
ஓ யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம்போக்கும் பூமலராய் புவியில் பூத்ததி மலரே. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்ததி மலரே. உம்மை காணும் இயக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே, இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உம்மை காணும் இயக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே, இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உம் புகழ் பாடும் என்னாவும் உண்மை உரைக்கும் நாவில்லை, உந்தன் புகழை பாடியதால் உண்மை நாவாய் மாறியதே. உம் புகழ் பாடும் என்னாவும் உண்மை உரைக்கும் நாவில்லை, உந்தன் புகழை பாடியதால் உண்மை நாவாய் மாறியதே. உம் புகழ் இயற்றும் என் கரங்கள் நன்மைகள் சுமக்கும் கரமில்லை, உந்தன் புகழை இயற்றியதால் நன்மைகள் நிறைந்த கரமதுவே. ஓ யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்த இறையிடம் செல்வேனோ. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் போக்கும் பூமலராய் புவியில் பூத்ததி மலரே. குடையில் சிறந்த பெருங்குடையாம் அவனில் உதித்தார் குடையாம், புகழ் மனம் போக்கும் பூமலராய் புவியில் பூத்ததி மலரே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்விழாவில் சிறப்பு வருகை தந்துள்ள தந்த ஆலிம்களே மற்றும் பெற்றோர்களே, என் உடல் பயிலும் மாணவர்களே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இவ்விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொழுகை. ஃபஜர் தொழுதியா என்று கேட்டால் தூங்கிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். லுகர் தொழுதியா என்று கேட்டால் வேலை அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அசர் தொழுதியா என்று கேட்டால் மறந்துவிட்டேன் என்று சொல்கிறார்கள். மக்ரிப் தொழுதியா என்று கேட்டால் நேரம் இல்லை என்று சொல்கிறார்கள். இசா தொழுதியா என்று கேட்டால் சோர்ந்து போய்விட்டேன் என்று சொல்கிறார்கள். இப்படி காரணத்தை சொல்லி சொல்லி காலத்தை மாற்றுபவன் யார் கூட்டாளி தெரியுமா? அவன்தான் சைத்தானுடைய கூட்டு சேர்ந்தவனாவான். உணவு உண்ண நேரம் இருக்கும், உனக்கு உணவளித்தவனை உணர நேரம் இல்லையா? அழகழகான ஆடைகளை உடுத்த நேரம் இருக்கும், உனக்கு உடை கொடுத்தவனை உணர நேரம் இல்லையா? நாளை காந்தியை பணம் செல்போன் என்று கண்டதையும் காண நேரம் இருக்கும், உனக்கு கண் கொடுத்தவனை காண்பதற்கோ அவன் பேசுவதை கேட்பதற்கு நேரம் இல்லையா? வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, கண்டதையும் பேச நேரம் இருக்கும், உனக்கு நாக்கை கொடுத்தவனை பேச நேரம் இல்லையா? இந்த பதிவை எனக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று கூறுகிறார்கள். தொழுகையை கடைபிடித்தால் சொர்க்கத்திற்கு செல்லலாம். தொழுகையை எக்காரணத்து கொண்டும் விடாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கல்லாஹ், பாரக்கல்லாஹ்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பைக் வேலை செய்ய மாட்டேங்குதுடா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் அமைதியா இருங்கப்பா, அமைதியா.
அக்னாசி என்ன?
அவினாசி, நம்ம அல்லாஹ் தஆலா படைச்ச மனிதர்களை உருவங்களை அரபியில் அறிந்து கொள்ளலாமா?
அறிந்து கொள்ளலாமே. கண்ணுக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
ஐனுன் கண்,
நாக்குக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
லிசானுன் நாக்கு,
மூக்குக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
அன்ஃபுன் மூக்கு,
காதுக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
உதுனுன் காது,
கழுத்துக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
உன்குன் கழுத்து,
மனதுக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
கல்புன் மனம்,
நெஞ்சுக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
சத்துன் நெஞ்சி,
கால் அரபியில தெரிஞ்சா சொல்லு.
ரிஜ்லுன் கால்,
தலைக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
ரக்சுன் தலை,
வாய்க்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
ஃபமுன் வாய்,
முடிக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
ஷஅருன் முடி,
பல்லுக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
சின்னுன் பல்,
கைக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
யதுன் கை,
முதுகுக்கு அரபியில தெரிஞ்சா சொல்லு.
வஹ்ருன் முதுகு. விரல் கருப்பு எதுன்னு சொல்லு. இஸ்பஉன் விரல். வயிறு கருப்பு எதுன்னு சொல்லு. பத்னுன் வயிறு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாஉல் ஹுஸ்னா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.